வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், இந்த ஆள் யாரு தெரியுதா? ஒன்றும் இல்லை, லாஸ்ட் முப்பது வருஷமாக தான் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்குது அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கிட்டார்ல, அந்த பெரியவர் தான் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா. இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை ஆல்ரெடி இந்தியா ரத்து பண்ணிருச்சு. இதனால பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா கொதிச்சு போயிருக்காங்க. இது கிட்டத்தட்ட வார் மாதிரி தான், போரை மறைமுகமாக அறிவிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு கதறிக்கு இருக்காங்க. சரி, பாகிஸ்தான்காரங்க கதறாங்க அப்படின்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் சீமான் போன்றவர்கள்லாம் சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது தப்பு, நதிநீரை தடுக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துக்கிருக்காங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதியுடைய படுகையில் இந்தியா ஏதாவது டேமை கட்டுனுச்சு அப்படின்னா, டேமை கட்டி எங்களுக்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்துச்சுன்னா அந்த டேமை இடித்து தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டயலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி தான் பாகிஸ்தானுடைய இன்னொரு மினிஸ்டரு நூற்றி முப்பது வகை அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம், இந்தியா பக்கத்து திருப்பி வச்சிருக்கோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்து காமெடி பண்றாரு. ஒரு வாட்டி பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு மேடையில் சில வருடங்களுக்கு முன்னாடி பேசினாரு. என்னன்னா, ஆவுனா எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானு எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டுறீங்க, அப்ப எங்ககிட்ட இருக்கக்கூடிய அதெல்லாம் என்ன தீபாவளிக்கு வெடிக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் தரமான சம்பவம் பண்ணாரு சில வருடங்களுக்கு முன்பாக. அணைய போற விளக்கு பிரகாசமா எரியிற மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்காங்க. தகுந்த நேரத்தில் நம்ம இந்தியா, இந்திய ராணுவம் பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்றைய தினம் நீட் தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயே நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்து நாலு வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சா? திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இது எத்தனையாவது நீட் தேர்வு தெரியுமா? ஐந்தாவது நீட் தேர்வு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு ஐந்தாவது நீட் தேர்வு நேற்றைய தினம் நடந்திருக்கு. ஸோ நீட் ரகசியம் இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, இன்னும் அந்த ரகசியத்தை சொல்லலையா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஒரு வழியா அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டி இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர முடிவு எடுத்திருக்காங்க. நீட் தேர்வுக்கு விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ண போறாங்களாம். ஆல்ரெடி ப சிதம்பரமுடைய மனைவி நளினி சிதம் சிதம்பரம் தான் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பையே வாங்கி கொடுத்தது. உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரமுடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அரபிக்கடல்ல நம்ம நேவி, இந்தியன் நேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போர் பயிற்சி வந்து மேற்கொண்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து இந்திய விமானப்படை போர் விமானங்களை நெடுஞ்சாலையில் இறக்கி, கங்கா எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலை இருக்குல்ல யூபியில், அதில் இறக்கி போர் பயிற்சியை மேற்கொண்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து இந்தியன் நேவி பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் போர்க்கப்பல்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி அவங்க ஒரு பக்கத்து போர் பயிற்சியை மேற்கொண்டு இருக்காங்க. நம்ம இந்தியன் நேவியுடைய போர் பயிற்சி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். அப்போ ஏழாம் தேதிக்கு பிறகு சம்பவம் தானே, வெயிட் அண்ட் வாட்ச். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. பெரியார் தன்னுடைய வாழ்நாளில் பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் அவர் பயணம் மேற்கொண்டிருக்காரு. எவ்வளவு? பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பரப்புரை மேற்கொண்டிருக்காரு, கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. பதிமூணு லட்சத்தி இருபதாயிரமா? பூமியுடைய சர்க்கம்ஃபரன்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி சொச்சம் கிலோமீட்டர் தான். கரெக்டாக சொல்லணும்னா நாற்பதாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தான். ஈக்வேட்டாரில் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். பெரியார் இப்படி வந்து இந்த பூமியை சர்க்கம்ஃபரன்ஸாக பூமியை சுற்றி வந்தாருன்னா முப்பத்தி நாலு தடவை சுற்றி வந்தால் தான் பதிமூணு லட்சத்தி இருபத்தி நாலு இருபதாயிரம் கிலோமீட்டர் போக முடியும். அவ்வளவு டிஸ்டன்ஸ்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. ஒரு இடத்துக்கு பல முறை போய் அவர் கேம்பெயின் பண்ணியிருக்கலாம்ல. ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறாரு, திருச்சி, அடுத்து கரூர், அடுத்து கோயம்புத்தூர், இப்படி ட்ராவல் பண்ணுறது இந்த டிஸ்டன்ஸ்லாம் கூட்டி பார்த்தா அவ்வளவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. என்னதான் முட்டு கொடுத்தாலும் அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் என்னுடைய வாழ்நாளில் இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனேயே அண்ணாமலையுடைய வயசு கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாற்பதோ, முப்பத்தி ஒம்பது இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஈக்குவல் டு பதினெட்டாயிரத்தி இல்லை பதினேழாயிரத்தி சொச்சம். ஸோ இந்த நேரத்தில் இவ்வளவு நாளில் எப்படி இருபதாயிரம் புத்தகம் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நல்லா கிளாஸ் எடுத்தீங்களே. இப்போ ஈவேராவுக்கு வயசு தொண்ணூற்றி நாலு, மல்டிப்ளை பண்ணி பாருங்க, தொண்ணூற்றி நாலு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு. பிறந்த ஓனையே ஈவேரா கேம்பெயின் பண்ண கிளம்பிட்டாரு அப்படின்னு வச்சாலும் கூட நீங்கள் எப்படி கூட்டி கழிச்சு பெருக்கி பார்த்தாலும் டெஃபினட்டாக பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்லாம் அவர்னால பயணம் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக சொல்லக்கூடிய பாயிண்ட், கடந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது நினைச்சுக்கிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். அந்த காலத்தில் திமுக என்ன சொன்னாலும் கேட்டுக்கு இருந்தாங்க. ஆனால் இப்போ சோசியல் மீடியா காலம், உடனே செல்போனில் தட்டி பார்த்துருவாங்க உண்மையா பொய்யா அப்படிங்கிறத. அதனால இந்த காலத்தில் திமுகவுடைய இந்த பிம்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த பிம்பங்கள்லாம் அது தவிடுபடி ஆயிரும் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.